கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு பிறகு இவர்கள் அடித்த கொட்டத்தை அடக்குவதற்கு ஒரு கேப்டன் Vijayakanth தேவைப்பட்டார். எல்லா கட்சிகளும் மாத்தி மாத்தி கேப்டன் அவர்களை பற்றி தவறா பேசி, குறிப்பாக அவர்களை முந்திக் கொண்டு மீடியா அவர்கள் தவறா பேசி, கேப்டன் ஐயா இறைவனடி சேர்ந்த பிறகு இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறார். ஐயோ கேப்டன் இறந்துட்டாரே. நீங்க எல்லாம் கேப்டன் அவர்களை கொடுமைப்படுத்தாமல் இருந்தால் கேப்டன் அவர்கள் இன்னும் 50 ஆண்டுகள் நல்லா இருந்திருப்பார். ஏன் இந்நேரம் தமிழகத்தினுடைய முதலமைச்சரே ஆயிருப்பார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை சித்திரவதை செய்யும் பொய்யா எழுதி பேப்பர்ல சாதி அரசியல், ஊழல் அரசியல், குடும்ப அரசியல், அடாவடித்தன அரசியல், இந்த 4 கால்கள் தான் இந்த ஆட்சியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு அப்பப்ப யாராச்சும் வருவாங்க ஐயா, அப்பப்ப யாராச்சும் வருவாங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு பிறகு இவர்கள் அடித்த கொட்டத்தை அடக்குவதற்கு ஒரு கேப்டன் Vijayakanth தேவைப்பட்டார். 2006 விருதாச்சலத்தை நம்பி மிக முக்கியமான தேர்தல், அவர் ஜெயித்து ஆக வேண்டிய என்கின்ற தேர்தலில் விருதாச்சலத்தை நம்பி இங்க வந்தாருங்க ஐயா. 2011 தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க, 16 நின்றேன், 11 தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆக்கினேன். ஆனா காலத்தினுடைய விதியினுடைய சதி வேறு மாறி போயிருச்சுங்க ஐயா. இன்னைக்கு கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை. அந்த அற்புதமான மனிதர், ஒரு ஏழையினுடைய பங்காளன், இதயத்தில் என்ன இருக்கிறதோ யோசிக்காமல் பேசக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. அப்பப்ப ஒரு தலைவர் நமக்கு கிடைப்பாங்க இவர்களை எதிர்த்து நிற்பதற்கு. ஆனா அவர் உயிரோடு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவரை பத்தி தப்பா பேசாதவங்களே தமிழ்நாடு அரசியல்ல யாரும் இல்லைங்க ஐயா. எல்லா கட்சிகளும் மாத்தி மாத்தி கேப்டன் அவர்களை பற்றி தவறா பேசி, குறிப்பாக அவர்களை முந்திக் கொண்டு மீடியா அவர்கள் தவறா பேசி, கேப்டன் ஐயா இறைவனடி சேர்ந்த பிறகு இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறார். ஐயோ கேப்டன் இறந்துட்டாரு. நீங்க எல்லாம் கேப்டன் அவர்களை கொடுமைப்படுத்தாமல் இருந்தால் கேப்டன் அவர்கள் இன்னும் 50 ஆண்டுகள் நல்லா இருந்திருப்பார். ஏன் இந்நேரம் தமிழகத்தினுடைய முதலமைச்சரே ஆயிருப்பார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை சித்திரவதை செய்யும் பொய்யா எழுதி பேப்பர்ல ஒரு பத்திரிகை வாங்கி படிச்சா கூட பொய்யா எழுதி இன்னைக்கு வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை என்று பத்திரிகையில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கிறாங்க. இதை போன்ற போலி அரசியல்வாதிகள் இந்திய சரித்திரத்திலே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க ஐயா. அதனால் நம்முடைய பணி என்பது கடுமையான பணி, இது ஈஸியான பணி இல்லைங்க, எளிதா செய்ய முடியாது. மிக மிக கடுமையான பணியிலே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களமிறங்கி இருக்கின்றோம். இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை என்கின்ற இந்த ஒருங்கிணைந்த யாத்திரை, மக்களை எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு புதிய அரசியல் இலக்கணத்தை எழுத வேண்டும் என்று நாம் சொல்லக்கூடிய யாத்திரை ஒரு கடுமையான பணி, அவ்வளவு எளிதான பணி இல்லைங்க. காரணம், 70 ஆண்டு கால அழுக்கை தூக்கி எறிய வேண்டும், ஒரு புதிய அரசியல் சாசனத்தை எழுத வேண்டும். குறிப்பாக இளைஞர்களுடைய மேம்பாடு, ஏழை மக்களுடைய முன்னேற்றம், பெண்கள் பாதுகாப்பு மற்றும் பெண்களுடைய முன்னேற்றம், இதை மையப்படுத்தி விவசாயத்தை பொறுத்தவரை காமராஜர் ஐயா காலத்தில் எப்படி விவசாயிக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் இருந்ததோ மறுபடியும் மோடி ஐயா காலத்தில் வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தையும் அதை கொண்டு வர வேண்டும்.
இந்த 4 பேரை மையமாக வைத்து நம்முடைய ஆட்சி நடத்தப்பட வேண்டும் சகோதர சகோதரி. இன்னைக்கு எல்லாம் தமிழ்நாட்டில் ஜாதி அரசியல் வைத்து செய்யும் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், ஆமா நானும் ஜாதியை நம்புகின்றேன் என்று சொன்னார். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன ஜாதி என்னன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. நம்மை பொறுத்தவரை 4 ஜாதிகளை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. ஏழை ஜாதி நம்புகின்றோம், ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றோம். நடுத்தர மக்களாக வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆட்சியிலே நரேந்திர மோடி உழைத்துக் கொண்டிருக்கின்றார். இளைஞர் ஜாதி இருக்கிறது, பெண்கள் ஜாதி இருக்கின்றார், விவசாய ஜாதி இருக்கின்றார்கள். 4 ஜாதிகளுக்காகத்தான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி 10 ஆண்டுகளாக இவர்களுடைய மேம்பாட்டிற்காக நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, போலி வாக்குறுதி தமிழ்நாட்டில் இருந்தாங்க ஐயா. காலங்காலமாக தேர்தலுக்கு முன்பு எந்த பொய்யை வேணாலும் சொல்லலாம், போலி வாக்குறுதியை சொல்லலாம், அதை வைத்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வாக்கை வாங்கி விடலாம். அதன் பிறகு நீங்க கேட்டீங்கன்னா, நான் நேரம் சொன்னா, நான் டைம் சொன்னா, இன்னைக்குன்னு சொன்னா, அவங்க சொல்லி செய்யல, அதை போய் நீ கேளு, எங்கிட்ட எதுக்கு நீ கேட்கிற? இதெல்லாம் ஓட்டு போட்ட பிறகு ஆட்சியாளர்கள் நம்மை வசைப்பாடுவார். இதுல கில்லாடிகள் யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். 511 தேர்தல் வாக்குறுதி, 511 தேர்தல் வாக்குறுதி. அதாவது ஒரு ரூம் போட்டு யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அதிகமா பொய் சொல்றாங்களோ அதெல்லாம் எழுதுங்கப்பா அப்படின்னு. 10 பேர் யார் தேர்தல் அறிக்கையை தயார் செய்தார்களோ பொய்யர்கள் கூட கூட்டம் பொய்யாக 511 தேர்தல் வாக்குறுதி எடுத்து ஐயா இன்னைக்கு முழுமையாக 20 தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆனா ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். அந்த தேர்தல் வாக்குறுதியை நீங்களே ஒரு காப்பி எடுத்து படிங்க ஐயா, இன்டர்நெட்ல இருக்குது, அறிவாலயத்தினுடைய வெப்சைட்ல இருக்குது, எல்லா இடத்துலயும் இருக்கு. 511 தேர்தல் வாக்குறுதி நீங்க படிச்சு படிச்சு ஒரு ஒரு டிக்கு போட்டு வந்தீங்கன்னா 20 டிக்கு கூட உங்களால போட முடியாது. அதனால்தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், நீ 99% வாக்குறுதி நிறைவேற்றி விட்டால் ஒரு வெள்ளை அறிக்கையை விட. இது அறிக்கை 1 நிறைவேற்றி விட்டோம் இந்த நாள்ல, அறிக்கை 2 நிறைவேற்றி விட்டோம் இந்த நாள். அவர்களால் எப்பொழுதும் வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியாதுங்க ஐயா. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை பொறுத்தவரை பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழக்கூடிய தகுதி படைத்தவர்களாக இருக்கின்றார். உண்மை.